சங்கீதம் ஆறாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய நெஹினோ தென்னும் வாத்தியத்தில் செமினி ராகத்தால் வாசிக்க ராகத்தலைவனுக்கு தாவீதின் சங்கீதம் கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும் என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே நான் வெலநற்று போனேன் என்னை குணமாக்கும் கர்த்தாவே என் நடுங்குகிறது என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் திரும்பும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் உம்முடைய கிருபைய நிமித்தம் என்னை இரட்சியும் மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார் என் பெருமூச்சினால் இழைத்து போனேன் ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் துயரத்தினால் என் கண்கள் குழிவிழுந்து போயிற்று என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என் பகைஞ்சர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள் அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே வெட்கப்படுவார்கள் ஆமீன்